Hi friends, welcome to Kolathur Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு சூப்பரான கிறிஸ்பியான ஒரு காளான் ஃப்ரை தான் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப சூப்பராக இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி Kolathur Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பாருங்கள், ஒரு 300 கிராம் அளவு காளான் எடுத்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், அது ஃப்ரை பண்ணுறதுக்கு தேவையான ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள்தூள் போட்டிருக்கேன். இப்போ பாருங்கள், ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள் போட்டிருக்கேன். நீங்கள் வெறும் மிளகாய்த்தூள் இருந்ததுன்னா நீங்கள் அதையே போட்டுக்கோங்க. நான் குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு 1.5 ஸ்பூன் அளவு போட்டிருக்கேன். இப்போ வந்து பாருங்கள், அது கூடவே தேவையான அளவு கரம் மசாலா ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு இப்போ ஸ்பெஷலாக நம்ம என்ன சேர்க்க போகிறோம்னா, இதுக்கு நல்லா கிறிஸ்பியாக வர்றதுக்கு ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். 3 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க, ரொம்ப சூப்பராக கிறிஸ்பியாக வரும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கோங்க, சோள மாவு சேர்த்துக்கோங்க. இது அரிசி மாவும் இந்த கார்ன்ஃப்ளவர் மாவும் சேர்க்கும் போது ரொம்ப சூப்பராக இருக்கும். சாப்பிடும் போது நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். சேர்த்துக்கோங்க. அது கூடயே ஃபுட் கலர் உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சம் ஃபுட் கலர் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கு வந்து காளானுக்கு வந்து அதிகமாக தண்ணி விடணும்னு அவசியமே இல்லை, அதுலேயே தண்ணி வந்து வரும். ஆகையினால நம்ம வந்து கொஞ்சம் போல் தண்ணியை தெளித்து, ஏன்னா அந்த மசாலா நம்ம போட்டிருக்க மசாலா எல்லாம் ஒட்டணுன்றதுனால சும்மா ஒரு கை தெளிச்சுட்டு கொஞ்சமாக தெளித்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே நம்ம எடுத்து மூடி போட்டு அப்படியே வச்சிடலாம். அந்த மசாலாலாம் அந்த காளானில் அந்த மஷ்ரூமில் நல்லா இறங்கட்டும். அதனால எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு 10 நிமிஷம் அளவுக்கு நல்லா ஊற வச்சு விட்டுடலாம். அதுக்கப்புறம் எடுத்து எண்ணெய் ஊற்றி பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்க, நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. அந்த மசாலாலாம் அந்த காளானோட நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு பாருங்க. இப்போ என்ன பண்ண போகிறோம், அது ஒரு மூடி போட்டு அப்படியே ஓரமாக வச்சிடலாம். இப்போ கேஸ் ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஒரு கடாய் பேன் வச்சுக்கிறேன். காளான் ஃப்ரை பண்ணுறதுக்கு தேவையான அளவு எண்ணெயை ஊற்றிக்கலாம். எண்ணெயை ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் எடுத்து வச்சிருக்கிற நான் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஹீட் வந்து அதிகமாக வச்சுக்காதீங்க, ஒரு மீடியமான அளவு வச்சுக்கோங்க. ரொம்ப அதிகம் வச்சா வேகிறதுக்கு முன்னாடியே நல்லா கரிஞ்ச மாதிரி வந்துடும். அதனால மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா எண்ணெய் மட்டும் நல்லா காயணும். காஞ்சதுக்கப்புறமா இந்த காளானை போட்டு நல்லா எண்ணெயில் நல்லா வெந்ததுக்கு அப்புறமா நம்ம திருப்பி விட்டுக்கலாம். அது வரைக்கும் அப்படியே அந்த எண்ணெயிலேயே கொஞ்சமாக ஃப்ளேம் வந்து மீடியமாக வச்சுட்டு நல்லா கொஞ்சம் வேக விடுங்க. நல்லா வெந்து வந்ததுக்கு அப்புறமா நல்லா இது ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டுக்கலாம். இப்போ பாருங்க, ரெண்டு பக்கம் நல்லா பெரட்டி போட்டுக்கலாம். போட்டு எப்படி வந்து நல்லா கிறிஸ்பியாக வந்திருக்கு பாருங்க. நாங்கள் கொஞ்சம் எடுத்து முன்னாடியே எடுத்து போட்டு வச்சிருக்கோம். எப்படி இருக்கு பாருங்க, நல்லா கிறிஸ்பியாக வருது. நல்லா பொற பொறன்னு சத்தம் கேட்குது பாருங்க. எடுத்து சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும்.
mushroom fry வந்து நீங்கள் தயிர் சாதத்துக்கு வச்சு சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். அதே போல் சாம்பார் சாதம், வெரைட்டி ரைஸ் எல்லாத்துக்குமே நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதே போல் நீங்களும் செய்து பாருங்கள். தண்ணி மட்டும் ஊற்றிடாதீங்க, ஏன்னா காளான்லேயே தண்ணி வந்து வரும். அதனால நம்ம தண்ணி தேவையில்லை. நல்லா அந்த மசாலாவோட மிக்ஸ் பண்ணி ஓரமாக எடுத்து வச்சிங்கன்னா அதுலேயே தண்ணி வந்துடும், கரெக்டாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே போல் நீங்களும் செய்து பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே போல் இன்னொரு ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Bye friends.